ஜெய் பிரத்திங்கரா. உங்களோட ஜெய் காளி பேசுகிறோம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வெள்ளை கரிசாலை, அதாவது வந்து மிக அற்புதமான மூலிகை. இப்போ இந்த யட்சினிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, 64 யட்சினிகள், இது எல்லாத்தையுமே வசியம் பண்ணக்கூடிய மிக அற்புதமான மூலிகை. அதாவது வந்து உங்களுக்கு தேவையான மூலிகை எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம மிக்சியிலலாம் போட்டு அரைக்கக்கூடாது, ஓகேங்களா. அதாவது வந்து நம்ம நல்லா இடித்து சாறு எடுக்கணும். சாறு எடுத்துகிட்டு வெள்ளை துணி, காட்டன் துணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த சாறை மொத்தம் முழுகிற மாதிரி அந்த துணி ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எந்த யட்சினிகள் பூஜை பண்ணுறீங்களோ அங்கே வந்து விளக்கேற்றணும். விளக்கேற்றிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இந்த திரியை போட்டு விளக்கேற்றணும். விளக்கேற்றிட்டு உங்களுக்கு என்ன உபாசன மந்திரமோ அதை நீங்கள் பூஜை பண்ணணும். அப்படி பண்ணும்போது அந்த யட்சினிகள் வந்து உங்களுக்கு மிக அற்புதமாக வந்து வசியமாகும். மிக அற்புதமான ஒரு மூலிகை வெள்ளை கரிசலாடை. இது வந்து மிக அற்புதமாக வேலை செய்யும். இதுக்கப்புறம் அந்த எரிஞ்சு முடிஞ்ச உடனே அந்த திரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதை வந்து காரம் பசு நெய் விட்டு மையாக நம்ம பயன்படுத்திக்கலாம். அதை வந்து இழைச்சிங்க அப்படின்னா மை மாதிரி வரும். இது எப்பவுமே அந்த வழக்கை வந்து குளிர வைக்கக்கூடாது. ஃபுல்லாக நீங்கள் பூஜை முடிகிற வரைக்கும் அகலில் எரியணும். எரிஞ்சு முடிஞ்ச உடனே அந்த திரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த திரியை வந்து சேகரித்து வச்சுக்கணும். சேகரிச்சுன்னா ஒரு வெள்ளி டப்பாவில் போட்டு வச்சுட்டு காரம் பசு நெய் விட்டு நம்ம குழச்சிங்க அப்படின்னா ஜவ்வாது, புனுகு, கஸ்தூரி இது மூணும் போட்டு நல்லா அரைச்சிங்க அப்படின்னா மை மாதிரி வரும். இந்த மையை வந்து நம்ம நெத்தியில் வச்சு நம்ம என்ன யட்சினிகள் பூஜை பண்ணுறீங்களோ அந்த தேவதை வந்து வசியமாகும். மிக சிறப்பான ஒரு அற்புதமான மூலிகை. எல்லாரும் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். ஜெய் பிரத்திங்கரா, ஜெய் பிரத்திங்கரா.